வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசியில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சனி பகவானையே பார்ப்பாங்க. சனி பகவான் வந்து ஐப்பசி 18ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் தான் இருக்கும். அப்போது அது வரைக்கும் வேலை பார்த்தா வேலை பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ப்ரைவேட்டில் வேலை பார்த்தாலும் சரிதான், கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரிதான். ஏன்னா அந்த வேலையில் வந்து மேல் அதிகாரிகளினுடைய தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்கனாலையும் தொந்தரவுகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை இழப்புகள் ஏற்படுற மாதிரியான சந்தர்ப்பங்கள் கூட வரும். அதனால் வேலை பார்க்குறவங்க கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தொழில் பார்க்குறவங்களும் அப்படிதான். ஐப்பசி 18 வரைக்கும் நம்ம செய்கிற தொழிலை வந்து ஒழுங்காக செய்ய முடியாது. ஏதோ ஒரு வகையில் தொழிலில் வந்து நிறைய இடைஞ்சல் இருக்கும். அந்த லாபங்கள் எல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் ஐப்பசி 18க்கு அப்புறம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணுன்னா கூட தொடங்கலாம். தொடங்கினா அந்த தொழில் வந்து சிறப்பாக தான் இருக்கும். சிலருக்கு விரைவிலேயே அந்த என்ஜினியரிங் சார்ந்த துறைகள், ஐடி துறையில் வேலை கிடைக்கிறது, அல்லது வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கு இல்லையா, அந்த துறைகளில் வந்து ஒரு சிலருக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் வந்து இருக்குங்க. 11ல் ராகு இருக்குது. 11ல் ராகு இருந்தால் நிறைய யோக பலன்கள் கிடைக்கணும்னு இருக்கு. அதனால் தவறாமல் எதிர்பாராத நன்மைகள் வந்து உங்களுக்கு சேருங்க. குருவை பொறுத்தளவுக்கு ராசி மேலே இருக்கிறனால ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜென்மத்தில் குரு இருக்கிற போது ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலர் வீடு விட்டு வீடு மாறுவாங்க, ஊர் விட்டு ஊர் மாறுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நம்ம இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, வெளியூர் எங்கேயாவது போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஒரு சிலர் சொல்லாமல் கூட வெளியில் போயிடுவாங்க, வெளியூர் போயிடுவாங்க. ஏன்னா ஜென்மகுருங்கிறது அந்த மாதிரி தான் செய்யும். அதே மாதிரி கடன் காட்சிகள் வந்து ஜென்மகுரு காலத்தில் அதிகமாயிரும். கடன் தொந்தரவுகள் அதிகமாயிரும் ஒரு சிலருக்கு. அப்போ அந்த கடன் தொந்தரவுகள்னால கூட நம்ம வெளியில் போயிடுவோமா, வெளியூர் போயிடுவோமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அதனால் அதிகபட்சமாக கடனை உருவாக்காதீங்க. உருவாக்குனா அது வந்து கொஞ்சம் தொந்தரவு செய்கிற மாதிரி இருக்க தான் செய்யும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு கல்வி சூழ்நிலைகள் வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஒரு சிலரெல்லாம் ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மாறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் இருக்குல்ல, அது வந்து அடகு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரும். அதே மாதிரி ஏதாவது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இது வந்து அந்த குரு பயிற்சியினால தான் அப்படி இருக்குது. வர ஏப்ரல் மாதம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே விலகிடும்.
ஏழாம் அதிபதி வேற நீச்சமாகிறார். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரும், ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கோபதாபங்கள் வந்து வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய சிரமம் வராமல் நாம் தப்பிச்சிடலாம். ஒரு சிலருக்கு சூரியன் வேறு ஆறாவது ராசிக்கு போயிட்டார். அதனால் இந்த சொத்து சுகங்களை வந்து விற்கிறோம்ல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கு வரலாம். அது சொத்தோ பொருளோ எதையோ ஒன்று விற்கணும்னு தோணும், விற்கலாம். விற்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கர்ப்பிணி பொண்களை பொறுத்தளவு கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாவது இடத்துல கேது இருக்கிறனால ஒரு சிலருக்கு குழந்தை வந்து சரியாக தங்காது, ஒரு சிலருக்கு குழந்தை தங்கிரும், தங்குனதுக்கப்புறம் அபார்ஷன் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கெடுபலன்லேருந்து நாம் தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. சூரியன் ஆறாவது ராசியில் இருக்கிறது ஒரு சிலருக்கு இந்த கண்ணில் வலி வர்றது, அல்லது கண் சம்மந்தப்பட்ட நோய் நொடிகள் வர்றது, அல்லது காய்ச்சல் வர்றது, அல்லது இந்த ஸ்கின் அலர்ஜி, அல்லது நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான நோய் நொடிகள் மட்டும் வந்து நீங்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. அதனால் ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.